thiruvannamalai மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் திறப்பு விழா கண்ட மூன்று மாதத்தில் சுமார் பதினாறு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட உயர்மட்ட பாலம் அடித்து செல்லப்பட்டது அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் அந்த பாலத்தை கட்டிய ஒப்பந்ததாரருடன் நமது செய்தியாளர் மகபூல் அகமது தொலைபேசியில் நடத்திய கலந்துரையாடலை தற்போது கேட்கலாம்.
ஆ.
இதுக்கு உங்களை தான் குற்றம் சாட்டுறாங்க. அதுக்காக உங்களுடைய
இல்லை இல்லை, நாங்களாம் அது மாதிரிலாம் தரம்லாம் என்னைக்கு குறைச்சலாம் செய்யவே மாட்டோங்கண்ணா.
ஆ
ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கு, அது பிரிட்ஜ் ஒர்க்குங்க, அதெல்லாம் நம்மளால் நீக்கி நிற்க வேண்டிய ஒர்க்குங்க.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ஒர்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சு ஆகணும். செஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒர்க்கு இந்த விஷயம் நாங்கள் இதில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. அதில் கரெக்டாக வேலை செஞ்சு ஆகணுங்க.
சரி சரிங்க.
நான் செய்ய அது மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் வேலை செய்யுது நூறு பர்சன்ட் வேலை தான் செய்கிறோங்க.
ம்
அதில் ஒன்றும் நாங்கள் இதே பண்ணி பண்ண மாட்டோங்க.
சரிங்கண்ணா.
நாங்கள் பணம் கரெக்டாக தான் செய் இது பண்ணி கொடுக்குறோங்க. அது ஒன்று அது இயற்கை பேரிடர், திடீர்னு தண்ணி வந்தது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. திடீர்னு தண்ணி ஓவரா ஃப்ளோ வர்றது நாங்கள் என்ன யாரும் எதிர்பார்க்காதது தானேங்க.
ம் இல் ஓகேங்கண்ணா.
அதுதாங்க நாங்கள்.
இப்போது நம்ம இன்றைக்கி ஒரு பதினாறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அது இல்லையா?
சரிங்க. ம் ஆமாம்.
அந்த பாலம் இல்லையா?
ம் கரெக்டு.
இன்றைக்கி வந்து இந்த பாலம் வந்து ஒரு வருஷத்தில் அடிச்சுட்டு போகிறதுங்கிறது யாருனாலையும் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா பார்க்குறாங்க பப்ளிக்கு. நீங்கள்
இல்லை கரெக்டு. அது இயற்கை பேரிடர் போது அது யாரும் நினைக்க முடியாத இது வரும்போது யாரும் ஒன்றும் பண்ண
ஆ இல்லை, நீங்கள் இன்றைக்கி காலகட்டம் நவீன முறையில் இருக்கோம் நவீன முறையில் இருக்கோம்.
வர்றது.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இது குறித்து உங்களுடைய இது வந்து இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும் இந்த மாதிரி ஒரு பாலம் வந்து அடிச்சுட்டு போகுதுன்னா எப்படிண்ணா அது?
ஆமாம், அது நாங்கள் என்ன டிசைன்ஸ் கொடுக்குறாங்களோ டிசைன்ஸ் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும்னா நாங்கள் என்ன அதுக்கு மீறி ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. யாராக இருந்தாலும் அவங்க எப்படி இது பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்க முடியுங்க எல்லாமே.
சரி. ஏ
ஆல்ரெடி டிசைன் பண்ணி இது பண்ணி எல்லாம் மேலே இதெல்லாம் வந்து தான் வருதுங்க.
ம்
திடீர்னு அதிகப்பட்ட தண்ணி வரும்போது அது யாரும் இது பண்ண முடியாதுங்களாண்ணா.
சரி, ரை ரைட்டுங்கண்ணா.
அதுதான் மெயின் பிரச்சனைங்கண்ணா. தண்ணி ஓவர் ஓவர் ஃப்ளோ டே நைட்டில் ஒரு one or two days continuous flow இருக்கும், போயிட்டே இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாதுங்க.
ஆ
திடீர்னு இப்போ ஐம்பதாயிரம் கனடி இருக்கும்போது நீங்கள் ஒரு லட்சம் கனடி, ஒன்றரை லட்சம் கனடி, ரெண்டு லட்சம் கனடி one hour one hour to two ஹவர்ஸில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அதனுடைய அப்புறம் கெப்பாசிட்டி தாங்கணும் இல்லைங்க.
ரைட், ஓகேண்ணா. இப்போது நீங்கள் இதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்க போகிறீங்க?
சரிண்ணா, அது நம்ம என்னன்னு தெரியல, நான் டிபார்ட்மெண்ட்டில் பேசி.
பிடபிள்யூடி கொடுத்த டிப் அந்த டிசைனில் தான் நீங்கள் கட்டியிருக்கீங்களா?
ஆ ஐவேஸ் ஐவேஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன டிசைன் கொடுக்குறாங்களோ அந்த டிசைன் தான் நான் கட்ட முடியுங்க.
ஆ
அதை மீறி நாங்கள் செய்ய முடியாது இல்லைங்க. என்ன டிசைன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க கொடுக்குற டிசைன்ஸ் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது என்ன இது பண்ண சொல்கிறாங்களோ அதுதான் பண்ண முடியும் நாங்கள்.
ஓகே, இதாங்கண்ணா.
அதாங்கண்ணா.
ஒரு வருஷத்துலேயே ஒரு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கட்ட போ
இல்லை நான் அப்படிலாம் ஆகாதுங்க. அப்படிலாம் ஆகிறது சான்ஸ் தான் இல்லைங்கன்னா அது என்னன்னு டிசைன் தெரியலைங்க. அப்படி நம்ம அவங்க என்ன சொல்கிறது நாங்கள் செய்கிறோம்.
ம் அது கரெக்டுங்கண்ணா. பாலம் அடிச்சுட்டு போகிறதுங்கிறது எப்படிங்கண்ணா ஏற்றுக்க முடியும் மக்களால்?
அது கரெக்டுங்கண்ணா.
அதுதான் அவங்க.
நீங்கள் சொல்கிற இது அப்படி நாம என்னாலேயே ஜீரணிக்க முடியாத விஷயம் தாங்க. நான் என்ன பண்ணுறது
ஆ ரைட்டுங்கண்ணா. இப்போ இதுக்கு மாற்று ஏற் மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? வேறு எதுவும் நடவடிக்கை இருக்குமா என்ன?
தெரியலங்கண்ணா. அது என்னன்னு தெரியலைங்கண்ணா. அந்த விஷயம் தெரியலைங்க.
சரி, நீங்கள் இது சம்மந்தமாக யார்கிட்டயாவது பேசியிருக்கீங்களா? அதிகாரிங்கிட்ட யாராவது உங்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்களா?
இல்லை, அது இப்போ அவங்க டிபார்ட்மெண்ட் பேசிட்டு தான் இருக்காங்க. அது என்னன்னு தண்ணி வடிஞ்சாதான் தெரியுங்க. தண்ணி போயிட்டு இருக்குது, ஃபுல்லாக போயிட்டு இருக்குது.
ம்.
அது வடிஞ்சாதான் என்னன்னு தெரியும்.
கண்டிப்பாங்கண்ணா. ஒரு பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு பாலம் கட்டியிருக்கீங்க, இப்படி அடிச்சுட்டு
கரெக்டு தான். எல்லா விஷயமும் நாமளும் பார்க்குறோம். அது ஒன்றும் யாரும் இது பண்ணதெல்லாம் இல்லை.
ஆ.
பார்ப்பாங்க அவங்க என்னன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க.